ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ilakkiya Review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நம்ம இலக்கியாவோட கேள்விக்குறிக்கு கண்டிப்பாக இந்த பைரவியும் அஞ்சலும் பதில் சொல்லியே தீரணுங்க. ஏன்னா நம்ம ரேவதி அம்மாவோட வாழ்க்கையை சீரழிச்ச இந்த எஸ்எஸ்கேவை கையும் களவுமா சிக்க வச்சது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக தாக்ஷாயணிக்கு வந்துட்டு உண்மையை தெரியப்படுத்தணும்னு ரொம்பவே வந்துட்டு நம்ம இலக்கியா இந்த எஸ்எஸ்கே அடிமையாக்கிட்டாங்க. அதே சமயம் இழந்த அந்த ஒரு வீட்டு மதிப்பையும் அந்த ஒரு சொத்து மதிப்பையும் திரும்ப வந்துட்டு மீட்கணும். ஏன்னா நம்மளை ஏமாற்றி தான் வந்துட்டு இந்த ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே மூலிமா திரும்ப அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனால் கௌதம் பேரில் அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் திரும்ப வந்துட்டு கையெழுத்து வாங்கி கார்த்திக் அஞ்சலிக்கும் தெரியாமல் கௌதம் கிட்ட கொடுக்கணுன்ற மாதிரி நம்ம இலக்கியா வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஜானகியோட நல்ல மனசுக்கும் நம்ம கௌதமோட நல்ல மனசுக்கும் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவிக்கும் அஞ்சலிக்கும் சரியான சண்டைங்க. ஏன்னா நம்ம பைரவி வந்துட்டு எந்த ஒரு சாக்கு கிடச்சா அந்த அஞ்சலி வந்துட்டு கீழே தள்ளிட்டு நாம மேலே போகலான்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம பைரவிக்கு சாதகமாக இந்த அஞ்சலி வந்துட்டு வசமாக சிக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம கார்த்திகே தெரியாமல் இந்த அஞ்சலியும் இந்த சிந்தாமணியும் மாலுக்கு போயிருக்காங்க. 1 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துட்டு. இந்த ஒரு உண்மை வந்துட்டு நம்ம பைரவிக்கு தெரிய வந்ததும், உன் அருமை பொண்டாட்டி பாடுறா, உனக்கு தெரியாமல் கம்பெனி பணத்துலேருந்து 1 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்கா. பணம் வந்துட்டு முக்கியம் கிடையாது, ஆனால் உனக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிருக்கா. இதுலேயே தெரியுது அவன் உன்னை எந்த அளவுக்கு வச்சுட்டு இருக்கான்னு. நீ தான் வந்துட்டு அருமை புண்டாட்டி மகாராணின்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க. ஆனால் அவள் உன்னை ஒரு ஆளாக கூட மதிக்கலைன்னு எல்லா உண்மையுமே போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம கார்த்திகோட மனசுக்குள்ளே இப்படி ஒரு களங்கத்தை ஏற்படுத்துவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. இந்த தாட்சாயினியோட தயவுனாலே இந்த எஸ்எஸ்கேவோட பாசத்தினால தாங்க கார்த்திக் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அஞ்சலிக்கு அந்த ஒரு சேர்மன் பதவியே கொடுத்தான். ஆனால் இப்போ அவங்களே வந்துட்டு அங்கே தண்டாடுற ஒரு நிலைமை வந்துடுச்சு. கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம அஞ்சலிக்கு யாராலுமே வந்துட்டு சப்போர்ட் பண்ண முடியாதுங்க. நம்ம பைரவி போட்டு வச்சிருந்த இந்த ஒரு பிளானில் கண்டிப்பாக நம்ம பைரவி திரும்ப அந்த ஒரு கம்பெனிக்கு ஓனர் ஆகிறதும் அந்த ஒரு சேர்மன் பதவியை இந்த பைரவி எடுத்துக்கிறதும் யாராலையும் தடுக்கவே முடியாதுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகோட மரமண்டிக்கு இவ்வளோ நாளாக வந்துட்டு எல்லாருக்கிட்டுமே ஏமாந்துட்டு தான் இருந்தோம் அப்படின்ற உண்மையை வந்துட்டு தெரியப்படுத்தணுங்க. அதுக்கு நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதமும் திரும்ப பதிலடி அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனால் மட்டும்தாங்க முடியும். நம்ம ஜானகி அம்மாவுக்கு ஏற்பட்ட அவமானத்தையும் நம்ம ரேவதி அம்மாவுக்கு ஏற்பட்ட அபசகுணத்தையும் கண்டிப்பாக வந்துட்டு கண்ணீர் துளியோடு வந்துட்டு தீர்க்க முடியாதுங்க. ஏன்னா இந்த அஞ்சலியால் இந்த கார்த்திகால் தான் நம்ம ஜானகி அம்மாவுக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு. இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தினால தான் நம்ம ரேவதி அம்மாவோட வாழ்க்கை சீரழிஞ்சிச்சு. இது எல்லாருமே வந்துட்டு சுற்றி சுற்றி பார்த்தீங்களா ஒரு வட்டத்துக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு. இதை வந்துட்டு கண்டிப்பாக நம்ம இலக்கியம் கௌதம் தாங்க முடிச்சு வைக்கணும். ஒரு பக்கம் நம்ம பைரவிக்கு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷம். எப்படியோ ஒன்று இந்த சிந்தாமணி வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கான ஐடியாவும் இந்த அஞ்சலி வந்துட்டு வசமாக வந்துட்டு கார்த்திக்கிட்ட போட்டு விட்டுட்டோன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பைரவி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம இலக்கிய கிட்ட கையுங்காலமாக சிக்குவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களான்னு இந்த பைரவியோட சுயரூபமும் இந்த அஞ்சலியோட ஃப்ராடு வேலையும் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா திரும்ப நம்ம இலக்கியா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனால் மட்டும்தாங்க முடியும். Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.